Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு உயிரியல் விலங்கியலில் உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம் பாடத்தை வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு விடையை கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். கேள்வி நல்லா படித்து பார்த்துட்டு சரியான விடை இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. ஆறாவது கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சிற்றினத்துக்கு உதாரணம் அப்படின்னா பூச்சிகள் தான் சொல்லுவோம். பொறுத்துக்கெல்லாம் நிறையா படித்து பார்த்துட்டு மேட்ச் பண்ணுங்கள். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் போட்டுட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை போய். ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். உறிஞ்சி மீனுக்கும் சுறா மீனுக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னா உதவி பெறும் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதை கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறம் அதுக்கான பதில்களை தேர்ந்தெடுங்க. பத்து கேள்விகள் பார்த்தாச்சுன்னா நாற்பது கேள்விகள் தான் அப்படியே பார்த்துட்டே வாங்க. பதிமூணாவது கேள்வி பாருங்க. கீழ்கண்ட வயது கூம்பில் எவ்வகை மனித மக்கள் தொகையை குறிக்கப்படுகிறது? அந்த கூம்பை வந்து படம் வச்சு கேள்வி கேட்டாங்கன்னா சரியாக அந்த படத்தை பார்த்துட்டு ஆன்சரை சூஸ் பண்ணுங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு உள்ள மாணவர்களுக்கு ஒரு ஒரு பாடத்துக்குமே தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பாக்ஸ் கொடுத்து அதில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் மேட்ச் பண்ண எடுத்துக்காட்டு கேட்டுட்டாங்கன்னா நல்லா படித்து பாருங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவேன். அதெல்லாம் பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க. அதனால தான் நம்ம பதில்களோடு போட்டுட்ருக்கோம். பதினெட்டாவது கேள்வி பாருங்கள். சிறு வாழிடம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா சார்லஸ் எல்டன் அப்படின்றவர் தான் சொல்லுவோம். இருபத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்க. ஆலன் விதிக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா லீ அல்லெனி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு இதெல்லாம் கேட்டாங்கன்னா நல்லா படிச்சுட்டு போயிருங்க. எந்த ஒரு கேள்வியும் விடாதீங்க பரீட்சையில். இருபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்க. கீழ்காணும் எந்த உயிர்த்தொகை மர தொழிற்சாலை மூல வழங்கலாகும் அப்படின்னா டைகா உயிர்த்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இருபத்தஞ்சு கேள்விகள் தான் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் பரீட்சையில் அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க.
நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials நம்மக்கிட்ட இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நாங்கள் டீட்டெயில்ஸ் தரோம் எப்படி Study Materials வாங்கி படிக்கிறதுன்னு. சாப்டர் வைஸ் நம்ம போட்டு வச்சுருக்கோம். புது அப்டேட் சிலபஸும் நம்ம போட்டு தான் வச்சுருக்கோம் அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸில். முப்பத்தி எட்டாவது கேள்வி பாருங்கள், இளைஞர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் எதில் காணப்படுகிறது அப்படின்னா அதிகரிக்கும் மக்கள் தொகையில் தான். இதெல்லாம் முக்கியமான கேள்விகள். இன்னும் பத்து கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், முக்கிய வினாக்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட்டு மாதிரி எழுதி பாருங்கள். நாற்பத்தி நாலாவது கேள்வி பாருங்கள், ஒட்டுண்ணிகள் மற்றும் உயிரினங்களை எதற்காக சார்ந்து வாழ்கின்றன அப்படின்னா உணவுக்காக தான் அது வாழும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினைக்கிறவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா எப்படி Study Materials வாங்குறதுன்னு சொல்கிறோம். நம்மளோட வீடியோவெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.